2024ஆம் ஆண்டுகளில் மட்டும் 200 படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளன. ஆனால் அவற்றில் எத்தனை நல்ல படங்கள், எத்தனை ஓகே படங்கள், எத்தனை ஆவரேஜ் படங்கள் என்று தெரிந்து கொள்வதும் கூட இனி வரும் காலத்தில் பணத்தை முதலாக போட்டு படம் எடுக்கும் இந்த சினிமாவில் நல்ல படங்களை கொடுப்பதற்கு வழிகாட்டுவதாக இருக்கும். அதன்படி பிரபல சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் இது குறித்து தெரிவித்துள்ளார். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரேமலு திரைப்படம். கிறிஷ் ஏடி இயக்கத்தில் நஸ்லன் கே கபூர், மம்தா பைஜி ஆகியோர் நடிப்பில் ஃபகத் ஃபாசில் தயாரிப்பில் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆன படம் 100 கோடிக்கு மேல் வசூலித்து அனைத்து தரப்பிலும் சாதனை படைத்தது. அடுத்தது garudan. துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி, உன்னி முகுந்தன், சசிகுமார் நடிப்பில் உருவான இந்த படம் 44 கோடி வசூலித்துள்ளது. மே மாதம் வெளியான இந்த படம் விமர்சகர்களின் வரவேற்பை அதிகம் பெற்றது. அடுத்தது மகாராஜா. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப் உள்ளிட்டோர் நடிப்பில் ஜூன் மாதம் வெளியான இந்த படம் 100 கோடிக்கு மேல் வசூலித்தது. அடுத்தது வாழை. இயக்குனர் மாரி செல்வராஜின் ஆட்டோ பயோகிராப் வகையை சேர்ந்த இந்த படத்தை அவரே இயக்கியிருந்தார். கலையரசன், நிகிலா விமல் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இந்த படம் 40 கோடி வசூலித்து விமர்சன ரீதியாகவும் பாராட்டுகளை பெற்றது. ஓகே வகையான படங்கள் பத்தி பார்க்கணும்னா Merry Christmas, Mission Vadakupatti, Ramasamy, Lover, Bairi, the goat life, Jama, Andhagan, Pogumidam Vegu Dooramillai, Sattam En Kaiyil, Meiyazhagan ஆகிய படங்கள் ஓகே வகையான படங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜஸ்ட் மிஸ் மூவிஸ்னு சொல்ல போனா இந்த பட்டியலில் ஜே பேபி, இங்க நான் தான் கிங்கு, கொட்டுக்காளி உள்ளிட்ட படங்களை பட்டியலிட்டிருக்கார். ப்ளூ சட்டை மாறனின் விமர்சனங்கள் கடும் சர்ச்சை ஏற்படுத்தி வரும் நிலையில் அவர் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆன படங்களை பட்டியலிட்டு உள்ளதும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் விஜயின் தி கோட் இடம்பெறவே இல்லை. எனவே நல்ல படங்களில் இன்னும் சிலவற்றை அவர் வேண்டும் என்று தவிர்த்து விட்டதாகவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். குறிப்பாக Kottukkaali, the goat life, J baby உள்ளிட்ட படங்கள் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றாலும் அவற்றை ஏன் ஜஸ்ட் மிஸ் லிஸ்டில் அவர் வைத்துள்ளார் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.